வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் மற்றும் ஒரு அதாவது திருமண தாமதமான ஜாதகம். நம்ம நிறையா திருமண தாமதமான ஜாதகம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த ஜாதகமும் அதுக்கான விதிகள் நம்ம ஒரே விதிகள் தான். நீங்கள் எவ்வளவு ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் ஒரு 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 சம்பவம் இருக்குன்னா அதுக்கான ரூல் சொன்னோன்னா கண்டிப்பாக அந்த இந்த ரூல் வந்து அந்த நடந்த சம்பவத்தில் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இப்போ திருமண தாமதம் அப்படின்னு ஒரு சில ரூல் சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் ஆ தாமதமாகிற ஜாதகத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கிட்டே இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூல் மேட்ச் ஆகும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, திருமண தாமதம் இதெல்லாம் அது போல் மேட்ச் ஆகும். அதுபோல் எல்லா விஷயமும் நம்ம எந்த விஷயத்துக்கு ரூல் கொடுத்துருந்தாலும் நீங்கள் அதுபோல் அந்த சம்பவம் உள்ள ஒரு டாக்டருக்குன்னு விதி கொடுத்துருக்கோம், இல்லை இரண்டு திருமணம்னு விதி கொடுத்துருக்கோம், குழந்தை பாக்கியம் தாமதம்னு விதி கொடுத்துருக்கோம், இல்லை விபத்துன்னு விதி கொடுத்துருந்தா நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து ஒரு விபத்தான ஜாதகம் ஒரு டாக்டர் ஜாதகம் எடுத்து ஆய்வு பண்ணிங்கன்னா நம்ம சொல்கிற விதிகள் கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம அதை வந்து பார்த்து அது பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும். அப்போ வரப்போகிற ஜாதகத்துக்கு என் பையன் டாக்டர் படிப்பானான்னும்போது இந்த கொடுப்பனையெல்லாம் இருக்குது, அப்போ இவங்க படிக்கலாம், இல்லை இந்த கொடுப்பனை இல்லை இவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு நம்ம வழிகாட்டுறதுக்கு வழிகாட்டுறதுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம சொல்கிறது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி அடுத்த நிலைக்கு போகலாம். நம்ம விதிகளை சொல்லி அந்த விதிகள் நம்ம அந்த சொல்கிற உதாரண ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்கங்களோடு தான் நம்மளுடைய வீடியோ போட்டுட்ருக்கோம். பாருங்கள். அந்த வகையில் இதுவும் ஒரு திருமண தாமதமான ஜாதகம். ஓகேங்களா? அப்போ திருமண தாமதம் அப்படின்னா சாதாரணமாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்ற இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும், ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும்னு சொல்கிறோம். ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டாலே அங்கே வந்து வாய்ப்பு குறைவு. அதுபோல் வந்து டிஎன்ஏ ஜோதிடத்தில் செவ்வாய் கர்மாவை சொல்கிறேன். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த கர்மா இந்த நட்சத்திரங்களை வந்து அவங்க லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ சந்திரனாவோ இல்லை ஏழாம் அதிபதியாவோ இருக்கிறவங்களுக்கும் அந்த வாய்ப்பு அதுபோல் தன்மை இருக்குது. அப்போ ஏழாம் அதிபதி அது போல் பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏழாம் அதிபதி ஆறுக்கு போகிறது, தன் பாவத்துக்கு ஒரு பாவம் தன் பாவத்துக்கு பன்னெண்டுக்கு போகிறது அப்படின்றது சிறப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஆறுக்கு போனாலும் அந்த எட்டாம் இடம் அப்படின்ற இடத்துக்கு போனாலும் பாதகஸ்தானத்துக்கு போனாலும் அந்த பாவ பலனை கொஞ்சம் சிறப்பாக அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் சனி செவ்வாயோட காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதினு சொல்கிற சனி பகவான் செவ்வாய் பகவானுடைய தொடர்பு இருந்தாலும் அதுவும் பாதிக்கப்படும். அந்த ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அந்த ஏழாம் இடத்துக்கு தொடர்பு இருந்தாலும் பாதிக்கப்படும். காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி அந்த ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி. ஓகேங்களா? அப்படி நாம் பார்க்குறது சிறப்பாக இருக்கும். அப்போ அது அந்த ஏழாம் பாவத்துலேருந்து எங்கே இருக்குது அப்படின்னு அதையும் பார்க்கணும். அப்புறம் அந்த பாவத்தில் ஒரு ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கோ, எந்த கிரகங்களோட நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கோ, இப்போ ஒரு செவ்வாயோட சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குன்னா செவ்வாய் அந்த ஜாதகத்தில் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அந்த அதை வந்து சிறப்பாக அனுபவிக்கலாம். ஒரு தடையே இருக்காது. இந்த கிரகம் இல்லைன்னா அந்த கிரகம் செய்யும், அந்த கிரகம் இல்லைன்னா அதனுடைய புத்தி வரும்போது செய்யும், அது இல்லைன்னா இன்னொன்று புத்தி வரும்போது செய்யும். அப்போ அது போல் வந்து கிரகமே இல்லை ஒரு ஜாதகத்தில், ஒரு குறிப்பிட்ட பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை அப்படின்னா அந்த சம்பவத்தை அனுபவிக்க ரொம்பவே கஷ்டப்படணும். இப்போ நம்ம இது ரெகுலராக சொல்லிகிட்டே வரோம். நீங்கள் பாருங்கள், எந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் ஒரு ஜாதகத்தில் கிரகம் இல்லையோ அந்த பாவ பலனை அனுபவிக்க அவங்க போராட வேண்டியிருக்கும். ஓகேங்களா? எந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கோ அது அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இது நம்ம எப்பயும் சொல்கிற உதாரணம் தான். வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் நீங்கள் இல்லைனாலும் மீதி மூணு பேர் பார்ப்பாங்க. அதில் இன்னும் ஒருத்தர் வந்துட்டாலும் மீதி ரெண்டு பேர் பார்ப்பாங்க. இந்த வேலையை நாம் தான் போய் பார்க்கணும். வீட்டில் யாரே இல்லைன்னா நாம் எப்போ வீட்டுக்கு போகிறோமோ அப்போ தான் அந்த வேலையை பார்க்க முடியும். அது போல தான் ஒரு பாவத்தோட வேலையை செய்ய அதிகமான கிரகங்கள் இருக்கும்போது அந்த பாவ வேலை எளிமையாக நடக்குது. அது கிரகங்களே இல்லாத போது அதை அனுபவிக்க ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஓகே, நம்ம இதெல்லாம் நீங்கள் வந்து ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ உதாரண ஜாதகத்துக்கு வரலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்த ஜாதகம். இவங்களுடைய லக்னம் மகர லக்னம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு, நாலாம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் வக்ரம், ஆறில் வந்து சூரியன் சந்திரன், எட்டில் கேது, பன்னெண்டில் சனி பகவான் வக்ரம். ஓகேங்களா? இதுதான் ஜாதகத்தோட அமைப்பு. இவங்களுக்கு இதுவரையும் திருமணம் ஆகல. முப்பத்தஞ்சு வயசுக்கிட்ட ஆக போகுது. முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு, எண்பத்தெட்டு இல்லை. ஓகே, இப்போ இந்த ஜாதகத்தில் ஏன் திருமணம் ஆகலன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு லக்னாதிபதி லக்னாதிபதி பன்னெண்டில் போயிட்டார். அவரே வக்கரமாக இருக்கார். அந்த லக்னாதிபதி ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வக்கரம் ஆயிட்டாலே அவங்களுக்கு ஒன்று சிந்தனை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கும். மற்றவங்களோட இணைந்து போகிற தன்மை வந்து கொஞ்சம் குறைவு. சரி ஓகே, இந்த பொண்ணு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு இவரே வேணான்னு சொல்லுவார். இவருக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடை வச்சிருப்பார், அதில் தாண்டி வரவே மாட்டார் அவர். அந்த லக்னாதிபதி வக்கரமாக இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே எனக்கு இப்படி தான் பிடிக்கும், எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு இருப்பாங்க. அதுவே ஒரு திருமணத்துக்கு அந்த வக்கரமான க தன்மையே வந்து திருமணத்துக்கு ஒரு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த வக்கரமானவங்களுடைய குணம் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை, அடுத்தவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறது, சமுதாயத்தோட இணைந்து போகிறது, அடுத்தவங்க சொல்கிற ஏற்றுக்கிற தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது போல் தன்மை அந்த சனி பகவானுடைய வக்கரம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாம் இடம்ன்ற அந்த குடும்பம் அப்படின்றதுக்கு அங்கேயே வந்து லக்கணத்துக்கு அந்த சர லக்கணத்துக்கு பாதகாதிபதி செவ்வாய் வந்து அங்கே இருக்கிறார். பாதக பாதகாதிபதி ரெண்டில் இருக்கிறார், கூட ராகு இருக்கார். அந்த ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார்.
அப்போ சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அப்போ லக்கணம் வந்து லக்னாதிபதி பன்னெண்டில் போயிட்டாரு. ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்ற இடம் வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு? பாதகாதிபதி அந்த இடத்துல இருந்ததும் ராகு கூட இருந்ததும் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனதும் திரும்பி அந்த சனி பகவான் அந்த ரெண்டாம் இடத்தையே பார்த்தது அப்படின்றதும் அந்த ரெண்டாம் இடம் பாதிப்பு. ஏழாம் இடம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழாம் இடத்த அதிபதி சந்திரன். எப்பயுமே எந்த பாவத்துக்கு, அதாவது லக்கணத்திலிருந்து கடகம் எந்த பாவமாக வருதோ அந்த பாவ பலனை நாம் கிடைக்கும் போது நாம் அனுபவிச்சுக்கணும். நாம் நினைக்கும் போது கிடைக்காது. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வர்றது தான் இது, நம்ம இன்னும் புதுசாக சொல்ல. அதுபோல் எந்த பாவமாக வருதோ அந்த லக்கணத்திலிருந்து, அதாவது கடகம் அப்படின்றது எந்த பாவமாக வருதோ அந்த பாவ பலனை நாம் கிடைக்கும் போது அனுபவிச்சுக்கணும். நாம் நினைக்கும் போது கிடைக்காது. இப்போ இவங்களுக்கே ஏழாம் பாவமாக வருது அப்படின்னும் போது ஒரு ரெண்டு மூணு பொண்ணு பார்த்துருக்கலாம், அதில் ஒரு பெஸ்ட்டு ஓகே இது ஓகேன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை விட்டுட்டு ஆக முன்னாடியே அந்த பொண்ணை கட்டியிருக்கலாம் அப்படின்னு பின்னாடி யோசனை பண்ணுவாங்க. அதுபோல் கடகம் சம்மந்தப்பட்டதை விட்டுட்டு தவற விட்டுட்டு பின்னாடி ஆக முன்னாடியே அதை செஞ்சிருக்கலாம், முன்னாடியே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாம், விட்டுட்டு இப்போ அலையிறோம் அப்படின்னு. அதுபோல் ஒரு பத்தாம் பாவமாக வந்தால் தொழில் சார்ந்த வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கணும். அதுபோல் ஒரு ஆறாம் பாவமாக வந்தால் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கணும். நாம் நினைக்கும் போது கிடைக்காது. அப்புறம் ரெண்டாம் பாவமாக வருதா அப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிற வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்தி, இல்லை இதை விட கொஞ்சம் நல்ல வேலை வரட்டும், நல்ல சம்பளம் வரட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தால் அது நாம் நினைக்கும் போது கிடைக்காதுங்க. அதுபோல் கடகம் எந்த பாவமாக வந்தாலும் சரி, ஒரு சந்திரன் அமர்ந்த பாவம் உங்கள் லக்கணத்திலேருந்து எந்த பாவமாக வந்தாலும் அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நினைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும். உங்களுக்கு கிடைக்கும் போது அனுபவிச்சுக்கணும், நீங்கள் நினைக்கும் போது கிடைக்காது அப்படின்றது தான். ஓகேங்களா? அந்த வகையில் இவருக்கு ஏழாம் பாவமாக அந்த லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் சந்திரனா வந்து அது வந்து அந்த கொடுப்பனையை தவற விட்டுருக்காரு. அந்த சந்திரன் பாருங்க லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான ஆறாம் இடத்துக்குள்ள போயிடுச்சு. ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டான ஆறுக்கு போயிடுச்சு, ஆறுக்கு போயிடுச்சு. அங்கே இருக்கிறது பாருங்க எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி யாரு? சூரியன். அப்போ இந்த சூரியன் கூட வந்து ஏழாம் அதிபதி. அப்போ ஆறு ஏழு எட்டு ஒரு பாவம் வந்து எட்டாம் பாவம், ஏழாம் பாவம் ஆறு எட்டு கூட தொடர்பாச்சு. அப்பயே அங்கே கொடுப்பனை அனுபவிக்கிறதுக்கான கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அந்த நம்ம இந்த ஆறு ஏழு எட்டு அப்படின்னும் போது தன் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு எட்டாம் பாவத்தோட தொடர்புன்னு சொல்லிட்டோம். அடுத்து சனி பகவான் பாருங்க மூலம் நட்சத்திரம். நம்ம டிஎன்ஏல சொன்னால் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி அப்படின்ற அந்த நட்சத்திரங்கள் வந்து இவருக்கு லக்னாதிபதியே வந்து அந்த செவ்வாயோட கர்ம பதிவு பெற்ற மூலத்தில் இருக்கிறதால இவருக்கும் அந்த கர்ம பதிவு இருக்கிறதால அதுவும் திருமண தாமதத்துக்கு ஒரு காரணமும் அவங்க ஜீன்லேயே வந்து திருமண தடை, திருமண வாழ்க்கை பிரச்சனை அவங்க ஜீன்லேயே இருக்கும் அப்படின்றதான். இவங்கெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் பொண்ணு கிடைச்சா போதும்னு கட்டிக்கணுங்க. இவங்கெல்லாம் ஒரு கற்பனை வச்சுங்க எனக்கு வர்ற மனைவி இப்படிலாம் இருக்கணும்னு ஒரு கணக்கு போடக்கூடாது. இந்த பாதிப்பு இருக்கிறவங்களாம் அவங்க ஜாதகத்தில் கொடுப்பனை பாதிக்கப்பட்டிருந்துன்னா ரொம்ப எதிர்பார்ப்போட போய் வரனை அணுகக்கூடாது அப்படின்றது தான். ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் பாருங்க செவ்வாய் இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து அந்த சந்திரனுக்கும் இருக்குது பாருங்க. ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து சந்திரனை சனி பகவான் வந்து பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு. அப்போ சனியோட பார்வை அப்படின்றதும் அந்த இடத்துக்கு இருக்குது. இப்போ இந்த அமைப்பு எல்லாமே அப்புறம் காரகிரகம் சுக்கிரன் வக்கரமாயிட்டாரு, அவர் ஆறாம் அதிபதி ராகு கேதுவோட மிட் பாயிண்டில் சுக்கிரன் இருக்கார். அப்போ இந்த பாயிண்ட் எல்லாமே இது எல்லாமே இவங்களுக்கு திருமண தா தாமதம் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ அதிகமான கிரகங்கள் வந்து இவங்களுக்கு பாருங்கள், குருவோட சாரத்துலேயும் செவ்வாயோட சாரத்துலேயும் தான் இருக்குது. செவ்வாய் சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குது, பாதகாதிபதி சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குது, குரு பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில் தான் அதிகமான கிரகங்களே இவங்களுக்கு இருக்குங்க. மிருகசீரிடம் மிருகசீரிடம் அவிட்டம் இருக்குது. அதுபோல் வந்து பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்லாம் அதிகமான கிரகங்கள். அதுபோல் கார்த்திகையில் இருக்குது. அதுபோல் எட்டாம் இடம் பாதகாதிபதி ப்ளஸ் பன்னெண்டாம் அதிபதி இந்த சாரத்திலலாம் அதிகமான கிரகங்களே இவங்க ஜாதகத்தில் இருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம் இல்லை. அதை திருமண வாழ்க்கைக்கு கொடுப்பனைக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த அமைப்பு எல்லாமே அதான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டுட்டுது. ஏழாம் இடத்தை பற்றி ஆறுக்கு போனது, அவர் எட்டாம் அதிபதியோட சேர்ந்தது. அதுபோல் அந்த இதனுடைய இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் கிரகமே இல்லை. ரோகிணி இங்கே இருக்கும், இந்த இடத்துல கிரகம் ரோகிணியில் இல்லை. ரோகிணி அஸ்தத்தில் இங்கே கிரகமே இல்லை, இங்கே திருவோணத்துலேயும் கிரகமே இல்லை. ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இந்த ஜாதகத்தில் கிரகமே இல்லை. ஏழாம் அதிபதியோட சாரத்தில் கிரகமே இல்லாத போனது அப்படின்றதும் இந்த ஜாதகத்தில் லக்னம் இந்த ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் அதிபதி சாரத்தில் கிரகமே இல்லை. ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டுக்கு போயிட்டாரு, அவரும் அஷ்டமாதிபதி கூட சேர்ந்துட்டாரு. இந்த அமைப்பு எல்லாமே இவருக்கு இந்த வயதுகளில் திருமணம் இது வரைக்கும் லேட்டானதுக்கான காரணம். அதுபோல் செவ்வாயோட கர்மப்பதிவு கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி அப்படின்ற நட்சத்திரங்களை வந்து இவரோட லக்னாதிபதி இருக்கிறதும் இவர் ஜீனில் அந்த திருமண வாழ்க்கை கொடுப்பனை பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படி அப்படின்றதும் இருக்குது. அதனால் இந்த கொடுப்பனை உங்கள் ஜாதகத்தில் ஒரு வரனை நீங்கள் பார்க்க போகிறீங்க, க பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்னா நம்ம ஜாதகத்தில் கொடுப்பனை என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு பார்க்காதீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்பு, நம்ம இவ்வளோ படிக்க வச்சுட்டோம் பிள்ளைய, இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அதுக்கேற்றபடி நம்ம பார்க்கணும்னு இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் அது போல் கொடுப்பனை பலமாக இல்லை அப்படின்னா நம்மளோட ஒரு தகுதி குறைவான இடத்துல தான் அமைச்சிக்கணும். தகுதி குறைவான இடம்னா ரொம்ப லோவாக போகணும். உங்களுடைய படிப்போட அவங்க படிப்பு கம்மியாக இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்க அழகு இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய வசதி வாய்ப்போட கம்மியாக இருக்கலாம். இது போல் ஏதோ ஒரு வகையில் நம்மளோட குறைவான இடத்துல அமைச்சிக்கிட்டா அது வந்து நம்மளுக்கு உடனே கிடச்சிரும். இது போல் லேட் ஆகாது, தாமத திருமணம் லேட் ஆகாது. நாம் உங்களுடைய எதிர்பார்ப்போடு நீங்கள் அணுகும்போது தான் நம்ம பொண்ணு இவ்வளோ படிக்க வச்சுட்டோம், இவ்வளோ டிகிரி வாங்கிறாங்க, அதுக்கேற்றபடி பார்க்கணும் போது ஒரு பொண்ணு அப்படின்னாலே மாப்பிள்ளை அதுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. பொண்ணு எண்பதாயிரம் சம்பளம் வாங்கணும்னா மாப்பிள்ளை ஒரு லட்சம் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை இருக்குதான்னு பார்த்து நம்ம நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை தாமதமாகாது. உங்களுக்கு இது போல் நிறைய ஜாதகத்தை நீங்கள் திருமணம் ஜாதகம் ஆய்வு தாமதமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள். இந்த ரூல் கண்டிப்பாக சூப்பராக மேட்ச் ஆகும். அதுபோல் ராகுகேதோட மிட் பாயிண்ட் மேட்ச் ஆகும். அதுபோல் வந்து முடக்கு, இது முடக்கு ராசியில் வேறு இருக்குது, முடக்கு ராசி இந்த இடம், அதுபோல் முடக்கு மேட்ச் ஆகும். அதுபோல் தா அந்த விதிகளை வந்து ஒரு சப் விதிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இது போல் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் தாமதமான ஜாதகத்தில் மேட்ச் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு நிறையா இது போல் பயனுள்ள வீடியோ விதிகளோடு போட்டிருக்கோம் நம்மள Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில். அதை பாருங்கள். நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். போல் அதில் நம்மளுது எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள். ஒரு ஜாதகம் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ, நிறைய இடத்துல படிச்சுட்டோம் இன்னும் பலன் சொல்ல வ முடியல அப்படின்றவங்களுக்கு நம்மளுடைய வீடியோவே போதும், ஈஸியாக பலன் சொல்லிடலாம். எல்லா சம்மந்தமான வீடியோவும் எல்லா தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஏதாவது வகுப்பு படிக்கலனாலும் நம்மகிட்ட அனைத்து எல்லா கிளாஸும் நம்ம எடுத்துருக்குறோம், அதையும் படிச்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம்.